அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ரணில் விக்ரமசிங்க பல நாள் உண்மையை இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதுவும் இந்தியாவிலே தான் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என்னவென்று பார்க்கின்ற போது, விடுதலை புலிகள் தான் இலங்கையினுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கு மிக மிக முக்கிய காரணமாக இருந்தார்கள். இலங்கையுடைய பொருளாதார மையங்கள் மீது விடுதலை புலிகள் தான் தாக்குதல் நடத்தினார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்தியாவினுடைய உதவியை நாடினோம், இந்தியாவினுடைய உதவியினால் தான் விடுதலை புலிகளை நாங்கள் அழித்தொழித்தோம் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இது எங்கு எதற்காக என்று பார்க்கின்ற போது, இந்த இந்தியாவுடைய முன்னாள் பிரதமராக இருக்கின்ற வாஜ்பாய் அவர்களுடைய நினைவு நினைவு நாளிலே கலந்து கொண்டிருக்கின்றார். அதற்காக கருத்து தெரிவித்த ரணில் விக்ரமசிங்க இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, இவர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியிலே இரண்டாவது முறையாக பிரதமராக இருந்திருக்கின்றார். எனவே அந்த காலப்பகுதியிலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி நான்கு வரையிலே இந்தியாவுடைய பிரதமராக வாஜ்பாயும் இருந்திருக்கின்றார். எனவே அந்த காலகட்டம் என்பது விடுதலை புலிகளினுடைய தாக்குதல்கள் காரணமாக இலங்கையினுடைய பொருளாதாரம் என்பது மிக மிக பின்தங்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கு அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய பொருளாதார மையங்களை குறிவைத்தே விடுதலை புலிகள் தாக்குதல்களை நடத்தி வந்தார்கள். அதோடு கப்பல் பயணங்கள், குறிப்பாக இலங்கையினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கான கப்பல் பயணங்களை எல்லாம் விடுதலை புலிகள் தடுத்து நிறுத்தி இருந்தார்கள். காரணம், அந்த காலகட்டத்திலே விடுதலை புலிகளுடைய கடற்படையானது மிக பலம் பொருந்தியதாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் நிலைகளை விட்டு இராணுவம் பின்வாங்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது இந்த காலகட்டத்திலே. காரணம், யுத்தம் மிக உச்சமடைந்திருந்த காலகட்டம். அப்படி இருக்கின்ற போதுதான் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக தான் பிரதமராக இருக்கின்ற காலப்பகுதியிலே இந்தியாவோடு ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக் கொண்டாராம். இந்தியாவுக்கு நேரடியாகவே சென்றிருந்தாராம். அங்கே இந்தியாவுடைய பிரதமராக இருந்த வாஜ்பாயை சந்தித்திருந்தார். அவரிடம் நிலைமைகளை எடுத்து சொன்னேன். அப்படி சொல்கின்ற போது அவர் உடனடியாக எங்களுக்கு உதவி செய்வதற்கு முன் வந்தார். ஆனாலும் இந்த சோனியா காந்தி அவர்களுடைய உதவியும் தேவைப்பட்டது. இதனால் இரண்டு பேரிடமும் நாங்கள் நிலைமையை எடுத்து சொன்னோம். இலங்கையிலே பொருளாதார மீட்சியை ஏற்படுத்துவதற்கு இந்தியா உதவி செய்தது. இதன் அடிப்படையிலே தான் இந்தியா இலங்கைக்குள்ளே பொருளாதார பொருளாதாரத்தில் இலங்கையை முன்னேற்றுவதற்காக விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலான சமாதான ஒப்பந்தத்தை போடுவதற்கு இந்தியா முன்வந்தது. எனவே இதனால் தான் அந்த சமாதான ஒப்பந்தமும், அதாவது இலங்கையுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு தான் சமாதான ஒப்பந்தத்திற்கு கூட நாங்கள் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்ப அது மாத்திரமல்லாமல் இன்னும் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக விடுதலை புலிகள் கடற்படை பலமாக இருந்த காலகட்டத்தினால் அவர்கள் தங்கள் இந்த இலங்கையுடைய கடற்பரப்புகளும் இந்தியாவுடைய கடற்பரப்புகளும் மிக தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்தியாவோடு, அதாவது வாஜ்பாயோடு ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருந்தோம். இந்த விடுதலை புலிகள், அதாவது இலங்கை அரசும் இந்திய அரசும் தவிர்ந்த ஏனையவர்கள் எங்களுடைய கடற்பிராந்தியத்திற்குள்ளே பிரவேசிப்பதை அல்லது அதற்குள்ளே செயற்படுவதை தடுக்க வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை போட்டிருந்தோம். இதற்கிணங்கத்தான் விடுதலை புலிகளை கட்டுப்பாட்டிற்குள்ளே கொண்டு வர முடிந்தது என்ற உண்மையையும் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். எனவே இதில் இந்தியா நண்பன் இந்தியா நண்பன் என்று இங்கே ஒரு சில அரசியல்வாதிகள் பாடிக்கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு இது ஒரு பதிலாக விளங்கும். காரணம், விடுதலை புலிகள் மீது, குறிப்பாக விடுதலை புலிகள் என்று பார்ப்பதை விட அந்த வேலைகளத்தனையும் தமிழர்களை வெகுவாக பாதித்தது என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. எனவே அந்த வேலைகளை இந்தியா செய்தது என்பதை இப்போது ரணில் விக்ரமசிங்கனுடைய கருத்துக்கள் தெளிவுபடுத்துகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம், இந்த சுதந்திர வர்த்தக ஒப்பந்தமானது இன்று வந்தது போன்றுதான் எல்லோரும் பேசுகின்றார்கள். ஆனால் இது இப்போது நேற்று வந்த விடயம் அல்ல. தான் பிரதமராகவும் அங்கே வாஜ்பாய் பிரதமராக இருக்கின்ற போதும் இந்த சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் போடப்பட்டது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரையிலே இதற்கான பேச்சுக்களை நாங்கள் முன்னகர்த்தினோம். அத்தோடு இலங்கையை, அதாவது இந்தியாவினுடைய இந்தியாவினுடைய சந்தையை இலங்கைக்குள்ளும் இலங்கையினுடைய சந்தையை இந்தியாவுக்குள்ளும் பயன்படுத்தக்கூடியவாறு குறிப்பாக சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்திலே நாங்கள் பேச்சுக்களை நகர்த்தி முன்னோக்கி கொண்டு வந்தோம். அத்தோடு இலங்கையையும் இந்தியாவையும் இணைக்கின்ற பால விவகாரம் சார்ந்து வாஜ்பாயும் ரணில் விக்ரமசிங்கவும் பேசியதாக ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையிலே பாதைகளை கடல் வழி பாலத்தை அமைத்தல் என்ற விடயம் சார்ந்தும் பேசியதாகவும் அது சார்ந்த ஆய்வுகளையும் நாங்கள் தான் மேற்கொண்டோம் என்பதை ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்தியாவினுடைய எரிபொருளை இலங்கைக்குள்ளே கொண்டு வருகின்ற திட்டம் சார்ந்தும் தாங்கள் பேசியதாகவும் திருகோணமலையினுடைய இந்த எண்ணெய் எண்ணெய் குதங்கள் அமைந்திருக்கின்ற பகுதிகளை பிரதான சேமிப்பகமாக இந்தியாவுடைய இந்த எரிபொருள் சேமிப்பகமாக மாற்றுவதோடு நிலக்கரி நிலக்கரி மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற ஒரு நிலையத்தையும் திருகோணமலையிலே அமைப்பதற்கு தாங்கள் திட்டமிட்டதாக ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார். எனவே இந்த இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான பலதரப்பட்ட புரிந்துணர்வு விடயங்கள் இப்போது கொண்டு வரப்படுகின்ற விடயங்கள் எல்லாம் தான் ஆட்சியில் இருந்த காலகட்டங்களில் செய்ததாகவும் இதற்கு இந்தியா எங்களுக்கு மிக மிக உறுதுணை வழங்கியதாகவும் இந்த இந்த விடுதலை புலிகளை அழிப்பதற்கும் இந்தியா முழுமையான ஆதரவை வழங்கியது என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே அவர் மேலும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஒப்பந்தங்கள் அத்தனையும் மீண்டும் இங்கே இலங்கைக்குள்ளே செயற்படுத்த வேண்டும். அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் குறிப்பாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பொருளாதார ரீதியான பல முன்னெடுப்புகளை இரண்டு நாடுகளுமே இலங்கையிலும் சரி இந்தியாவிலும் சரி இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி நடைமுறைப்படுத்துகின்ற போது இலங்கையும் பொருளாதார ரீதியிலே வளர்ச்சியடையும். காரணம், இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு அளவிலே உலகினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார வல்லரசாக இந்தியா மாறப்போகின்றது. அப்படி மாறுகின்ற போது மிகப்பெரிய ஒரு நாடாக இந்தியா வலுப்பெறுகின்ற போது தமிழ்நாடும் மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சியடையும். எனவே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே பாலங்களை அமைக்கின்ற போது அதிலே தரைவழி தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற போது இலங்கையும் அதனோடு சேர்ந்து வலுவடையும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு இந்தியாவினுடைய முதலீடுகள் இலங்கைக்குள்ளே வருகின்ற போதும் பொருளாதார ரீதியாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே போடப்பட்டிருக்கின்ற புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போதும் இந்தியா வளரும், அதனோடு சேர்ந்து இலங்கையும் வளரும் என்பதை ரணில் விக்ரமசிங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த விடு இந்த விடுதலை புலிகளை அழித்தது முதற்கொண்டு இலங்கையினுடைய பொருளாதாரத்தை மீட்டது முதற்கொண்டு அத்தனைக்கும் இந்தியாவும் காரணம், அதிலே வாஜ்பாய் அவர்களும் காரணம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த ரணில் விக்ரமசிங்கே. எனவே இந்த விடயம் இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தெரிந்த ஒரு விடயம்தான். குறிப்பாக தமிழர்களுக்கு எதிரான போக்கை இந்தியா ஒரு காலத்திலே கொண்டிருந்தது. அதாவது தமிழர்கள் விரோத போக்கு என்பதை அவர்கள் நேரடியாக குறிப்பிடாவிட்டாலும் விடுதலை புலிகளுக்கு எதிரான போக்கை கொண்டிருந்தார்கள். விடுதலை புலிகளுக்கு எதிரான போக்கு அங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டதன் காரணமாக தமிழர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்ட நிலை காணப்பட்டது அந்த காலகட்டங்களில். எனவே அதை இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமராகவும் இருந்த இந்த ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலிருந்து அந்த விடயம் புலப்படுகின்றது. எனவே அவர் இன்னும் ஒரு விடயத்தை அனுர அரசுக்கு தெரிவித்திருக்கின்றார். இது இன்று நேற்று வந்த ஒப்பந்தங்கள் அல்ல, சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் என்பது இது அந்த காலத்திலே நாங்கள் போட்ட ஒப்பந்தம். இதனால் தான் இன்று இலங்கையை மீட்டெடுக்க முடிந்திருக்கின்றது. அதை நடைமுறைப்படுத்துங்கள் என்ற ஒரு எச்சரிக்கையையும் கொடுத்திருக்கின்றார் இலங்கையினுடைய தற்போதைய அரசாங்கத்திற்கு. அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை கொஞ்சம் தீவிரமடைந்த பிரச்சனையாகவே இருக்கின்றது. இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் பின்னர் கடுமையான நிபந்தனை அடிப்படையிலே விடுதலை செய்யப்படுவதும் என்று தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இங்கே போராட்டங்கள் மேற்கொள்வதும் அங்கே போராட்டங்கள் மேற்கொள்வதும் என்று தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற விடயம். ஆனால் இன்று நேற்றுகளை இதற்கு தீர்வு காண முடியாமலே இருக்கின்றது. சொற்ப காலங்களுக்கு முன்னர் இந்திய தமிழ்நாட்டினுடைய மீனவர்களை சுட்டு போட்ட சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. இப்படி இருக்கின்ற போது இதற்கு இரண்டு அரசாங்கங்களாலும் தீர்வு காண முடியாத விடயமாகவே இருந்து வருகின்றது. அதற்கு முனையவில்லை, இரண்டு நாட்டு அரசாங்கங்களும் முயலவில்லை என்பதுதான் உண்மையான நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் யாழ்ப்பாணத்தினுடைய இந்த யாழ்ப்பாணம் கடற்தொழிலாளர்கள் சங்கத்தினுடைய சமாசத்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். சம்மேளனங்களின் சமாசத்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தை சந்திப்பின் போது பலதரப்பட்ட விடயங்களை கேட்டறிந்து கொண்டிருக்கின்றார், குறை கேட்டறிந்து கொண்டிருக்கின்றார். அதிலே அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது ஒரு சட்டத்தை இயற்றுவதற்குரிய முழு தகுதியோடும் இருக்கின்றார்கள், முழுமையான பலத்தோடு இருக்கின்றார்கள். ஒரு சட்டத்தை சாதாரணமாக அவர்களால் நிறைவேற்றிவிட முடியும். ஆனால் அவர்கள் அதை செய்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், செய்யவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு தேசிய மக்கள் சக்தியின் சக்தியினுடைய யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சும்மாவே இருந்து விட்டு போகின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலே தனிப்படையாக, அதாவது தனியே தான் இந்தியாவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும், இந்த மீனவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு தான் இந்தியாவோடு பேச தயார் நிலையிலே இருப்பதாகவும் இப்போது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் இப்போது கொஞ்சம் கவனத்தை ஈர்த்த விடயமாக இருக்கின்றது. காரணம், அவர் இன்னும் பல தமிழ் அரசியல்வாதிகளையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அவர்கள் யாரும் முன்வரவில்லை என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் கடல் தொழில் அமைச்சரும் இதை கருத்தில் எடுக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். காரணம், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பலதரப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்படுகின்ற போது நிவர்த்தி செய்யப்பட வேண்டிய இந்த தம் இந்த தமிழ்நாட்டு இலங்கையினுடைய தமிழ் மீனவர்கள் பிரச்சனையானது நிவர்த்தி செய்யப்படாமலே இருக்கின்றது. காரணம், தாங்கள் வலுவாகவும் தமிழர்கள் அடிபட்டு செத்து போய்விடட்டும் என்ற ஒரு எண்ணப்பாடோ தெரியவில்லை. காரணம், இதுவும் அதனுடைய ஒரு எண்ணப்பாடாக இருக்கலாம். தமிழர்கள் ஒன்றிணைந்து விடக்கூடாது என்பதிலே இந்தியாவுடைய மத்திய அரசும் இலங்கையினுடைய தென்னிலங்கை அரசும் எப்போதுமே அவர்கள் இதிலே கரிசனையாக இருப்பார்கள். அதன் ஒரு அங்கமாகவும் இருக்கலாம். எனவே தான் தனியொரு நபராக பேச்சுவார்த்தை நடத்த தயார் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அது எப்போது நடக்கும் என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அதோடு இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது மஹிந்த தரப்பு இப்போது அனுர தரப்பினால் குறிவைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக மஹிந்தவினுடைய பிரத்யேக பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் அழைக்கப்பட்டிருந்தார். எதற்காக என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்ச சட்டவிரோதமான முறையிலே சொத்து சேர்ப்பு சார்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நாலு மணித்தியாலங்கள் வரையிலே விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இது மாத்திரம்தானா என்று யோசிக்கின்ற போது இதற்கு முன்னர் மஹிந்தனுடைய மூத்த மகனான நாமல் நாமலிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இப்போது மஹிந்தவினுடைய இளைய மகனான ஜோசித ராஜபக்சவுக்கு இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக சட்ட விரோதமான முறையிலே சொத்து சேர்த்த வழக்கு அல்லது சட்டவிரோதமான முறையிலே சொத்து சேர்த்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே எதிர்வருகின்ற தை மாதம் மூன்றாம் திகதி அளவிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே அவர் முன்னிலையாக வேண்டும், அவர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதனால் இப்போது மஹிந்த தரப்பு கொதித்தெழுந்திருக்கின்றார்கள். தங்களுக்கு எதிரான சூழ்ச்சியை அனுர செய்து வருகின்றார் என்பதை குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் தொடர்பான இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.